BJP செய்கிற இந்த இந்தியா முழுவதும் நடத்தி கொண்டிருக்கிற இந்த அராஜக அரசியலை, பெண்களுக்கு எதிரான வன்முறைகளை எதிர்த்து ஒரு நபரை அடிக்கிறதா இருந்தா ஒட்டுமொத்த மக்களும் சேர்ந்து இந்த annamalai யை அடிக்கிறாங்க. சாட்டையால் நாம் அடிக்கணும். சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு. நீ அதுக்கு சண்டை போடுவ, அதுக்கு சாட்டையால் அடிப்பன்னா திட்டமிட்டு பாஜக நடத்திய வன்முறைகளுக்கு எத்தனை முறை உங்களையும் உங்களுடைய ஆட்சியாளர்களையும் உங்களுடைய பிரதிநிதிகளையும் அடிக்கணும். பூஜை அறையில என்ன பண்ணிட்டு இருக்கான், யாரோட என்ன பண்றான்னு சொல்லி பெண்களை வைத்து கேவலமாக வீடியோ எடுத்த நபர் அப்போ தன்னுடைய சொந்த லாபத்துக்காக சொந்த கட்சிக்காரனை போட்டு தள்ளுவதற்கு, அவரை வந்து காலி பண்ணுவதற்கு பெண்களை வைத்து நாடகமாடி அவரை வந்து காலி செய்த ஒரு நபர். இவருக்கு என்ன பெண்கள் பற்றி பேசுவதற்கு தகுதி இருக்கு? சாட்டை அடிச்சா தன்னைத்தானே ஒருவன் சாட்டையால் அடித்துக் கொண்டால் மக்கள் காசு போடுவார்கள், ஆனா ஓட்டு போட மாட்டாங்க. நல்லா புரிஞ்சுக்கணும். இவர்கள் என்ன கனவுல வர்றாங்கன்னா, நாங்க சாட்டையில அடிச்சிருக்கோம் உங்களுக்காக, எங்களுக்கு ஓட்டு போட்டுருங்க, என்னடா திட்டம் பண்ணீங்க அப்படின்னு சொன்னா உங்களுக்கு
அவர் சம்பந்தப்பட்டவர் திமுகவை சார்ந்தவங்களான பிரச்சனையை அவர் ஊதி பெருசாக்குறாரு.
ஏங்க
அவர் வந்து அதை திமுக நபருங்கிறதுனால annamalai அதை வந்து கடுமையா விமர்சிக்கிறாரு.
அத குற்றம் சாட்டப்பட்ட நபர் ஞானசேகரன்கிறவரு, அந்த ஞானசேகரன். ஆனா இவர்கள் போலியாக ஒரு டாக்குமெண்ட்டை ரெடி பண்ணி வந்து வேற ஒரு நபரினுடைய ப்ரொஃபைலை காமிச்சு இவர் திமுக காரன்னு சொல்றாங்க.
இந்த போஸ்டரில் டி ஞானசேகர் என்கின்ற பெயர் இடம்பெற்றுள்ளது. இதை அதிமுகவினரும் பாஜகவினரும் தொடர்ச்சியாக பரப்பி வருகிறார்கள்.
நான் ரூமுக்கெல்லாம் கதவுல கண்ணாடி கதவு போட்டுட்டேன்னு சொல்றாரு. அதோட பொருள் என்ன? இவ்வளவு நாள் நாங்க கண்ணாடி கதவு இல்லாம உள்ளுக்குள்ள நாங்க ஜல்சா பண்ணிட்டு இருந்தோம்னு பொருள். இப்படி ஒரு காதியான கட்சிய இன்னொன்னு.
arakalagam பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம சந்திக்கிற மிக முக்கியமான அரசியல் விமர்சகர், ஊடகவியலாளர் திரு சுமன் கவி அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஒரு ஹாட் நியூஸாக எல்லா முன்னணி ஊடகங்களும் பாத்தீங்கன்னாக்கா annamalai தன்னைத்தானே சாட்டையை அடித்துக் கொள்கிற வீடியோ வைரலாகி கொண்டிருக்கிறது. நேற்று செருப்பணிய மாட்டேன் என்றாரு, இன்னைக்கு சவுக்கால் அடித்துக் கொள்வேன்கிறாரு. குறிப்பாக இந்த பாலியல் வன்கொடுமையை கண்டித்து தான் அவர் சொன்னதாக தகவல் வெளியாகிறது. இத எப்படி பாக்குறீங்க முதல்ல?
இல்ல, நான் இந்த நிகழ்வை தாண்டி வேற ஒரு விஷயத்துல வந்து இதை ஆரம்பிக்கிறேன்.
இன்னைக்கு வந்து தலைமை இல்லை அப்படிங்கிற ஒரு கோஷத்தை போட்டுதான் பாஜக இறங்குவதற்கான வேலையை செஞ்சுச்சு. ஆனா திமுக என்பது நாங்கள் தான் தலைமை, ஸ்டாலின் தான் வர்றாரு, விடியல் தர போறாருன்னு சொல்லி ஒரு பெரிய மாற்றத்தை இங்க நிகழ்த்திட்டாங்க. அப்போ தலைமைனா என்ன, தலைமைத்துவம்னா என்ன அப்படிங்கிறத இங்க ப்ரூவ் பண்ணியாச்சு.
சரி.
சரிங்களா? இந்த அரசில் அதனுடைய நிர்வாகத்தில் எந்த குறையும் சொல்வதற்கு இவர்களுக்கு எந்த வாய்ப்பும் இல்லை. நீங்க இந்த திட்டங்களை நிறைவேற்றவில்லை, நீங்க வந்து அறிவித்த திட்டங்களில் கோட்டை விட்டிருக்கிறீர்கள் அப்படின்னு சொல்றதுக்கு இல்ல. அறிவித்த திட்டங்களை விடவும் அதிகமான திட்டங்களை, பெண்களுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கிற திட்டங்களை எல்லாத்தையும் செஞ்சிருக்குது. நான் அதை வரிசையா பட்டியல் போட்டே சொல்லுவேன். உங்களுக்கு இலவச பேருந்து, பெண்களுக்கு மாதம் 1000 ரூபாய் மகளிர் உரிமை தொகை, வீடு தேடி மருத்துவம், சின்ன குழந்தைகளுக்கு காலை உணவு திட்டம், பெண்களுக்கு தோழி விடுதி. ஒரு ஊர்ல இருந்து இந்த ஊர்ல வந்து சென்னை மாதிரியான ஊர்ல வந்து ஒரு வேலைக்கு போனோம் அப்படின்னா தனியா தங்க முடியாது. தாய் அதாவது அப்பனா தாய் இல்லாத பொண்ணுங்க, அண்ணன் தம்பி ஊர் இங்க சென்னையில இல்லாதவங்க வந்து தங்கி வாழ்றதுக்கு வாய்ப்பு கிடையாது. ஆனா படிச்சுட்டு இங்க வந்தா போதும், குறைந்த வாடகையில் தங்கி வேலை செய்யலாம் அப்படின்னு ஒரு மாற்றத்தை ஏற்படுத்திருக்காங்க. தமிழ் அதாவது பெண் ஆண்டர்பிரனர்ஸ், பெண்களை புதிய தொழில் வாய்ப்புகளை உருவாக்கி அவர்களை அடுத்த கட்டத்துக்கு உயர்த்துகிற வேலை செஞ்சிருக்காங்க. இப்படி எல்லா திசைகளிலும் வளர்ச்சியை செய்து கொண்டிருக்கிற ஒரு அரசு, அது மேல எந்த குற்றத்தையும் இவர்களால் வைக்க முடியல. அப்ப என்ன பண்றாங்க அப்படின்னா, இயற்கையாக நடக்கிற ஒரு குற்ற சம்பவம், நீங்க எவ்வளவு பெரிய பாதுகாப்பை வழங்கினாலும் அப்ப அந்த குற்ற சம்பவங்களை 100க்கு 100 துடை தெரிவது என்பது சாத்தியம் இல்லை.
இல்ல
அப்படிப்பட்ட ஒரு இடத்துல ஒரு குற்றவாளி ஒரு அதாவது குற்ற குணமுடைய ஒரு நபர் ஒரு குற்றத்தை செய்யறாரு, அதுவும் அதுக்கான வாய்ப்புகள் சூழல் ஏற்படுத்தி கொடுத்துருக்கு. நீங்க வந்து வசதியா ஒரு தனிமையான இடம், அந்த தனிமையான இடத்தை நோக்கித்தான் அந்த பெண்ணும் இன்னொரு அவருடைய தோழரும் போயிருக்காங்க. அப்ப அதை இன்னொருத்தர் பின்பற்றி போறாரு. இது வந்து இங்க மட்டும் நடப்பதல்ல. நீங்க தடா மாதிரியான பார்க் பகுதிகளுக்கு போனீங்கன்னாலோ அல்லது ஒகேனக்கல் பகுதிகளுக்கு போனீங்கன்னாலோ கேமரா இருக்கணும், ரெக்கார்ட் பண்ணணுங்கிற கட்டாயம் கிடையாது. ஒருத்தர் பார்த்து பிடித்த இந்த மாதிரியான தவறுகள் பல காலமாக நடந்து கொண்டிருக்கிறது. சரிங்களா? ஆனா அந்த நிகழ்வு நடந்த சில மணி நேரங்களில் குற்றவாளிகளை கண்டுபிடிச்சாச்சு. குற்றவாளியை கண்டுபிடித்து அவருக்கு உரிய தண்டனையும் கொடுக்கப்பட்டு, தண்டனை மீன்ஸ் அவரை வந்து விசாரணைக்கு உட்படுத்தி இருக்குது. இன்னும் கூடுதலா இந்த மக்கள் என்ன எதிர்பார்ப்பாங்க, உடனே ஏதாவது ஒண்ணு நடக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க இல்லையா? சோ பாத்ரூம்ல வழுக்கி விழுந்தாருன்னு சொல்லி கை கால்களில் மாவு கட்டு போடப்பட்டிருக்கு. இதை விட தீவிரமாக வேகமாக எந்த அரசு இயங்கும்? அப்ப அரசு குற்றவாளியை பாதுகாப்பதற்கு எந்த நடவடிக்கையும் செய்யல. ஒண்ணு. இன்னொன்னு, குற்றவாளி அரசு சார்ந்தவனும் அந்த தரப்புல இருந்தவனும் கிடையாது. சரிங்களா? அப்ப இவனுங்க என்ன பண்றாங்க அப்படின்னு ஏங்க
இல்ல, திமுக சார்ந்தவர்கள் இப்ப அவர் சம்பந்தப்பட்டவர் திமுகவை சார்ந்தவங்களான பிரச்சனையை அவர் ஊதி பெருசாக்குறாரு. அவர் வந்து அதை திமுக நபருங்கிறதுனால annamalai அதை வந்து கடுமையா விமர்சிக்கிறாரு.
அத குற்றம் சாட்டப்பட்ட நபர் ஞானசேகரன்கிறவரு, அந்த ஞானசேகரன் அதாவது சைதாப்பேட்டை பகுதியை சேர்ந்த ஞானசேகரன். இவங்க போர்டு, பிளக்ஸ், இந்த சுவரொட்டிகள், கையில இருக்கக்கூடிய துண்டு பிரசுரங்கள்ல காட்டுகிற நபரே வேற. இப்ப பாஜக அரசியல் செய்வது எவ்வளவு கேவலமா இருக்குன்னு பாருங்க.
ம்.
அதாவது ஒரு குற்றம் நடக்குது, அந்த குற்றத்துக்கான பின்னணியை ஆராய்ந்து அரசோ காவல்துறையோ வேலை செய்து, ஆனா இவர்கள் போலியாக ஒரு டாக்குமெண்ட்டை ரெடி பண்ணி வந்து வேற ஒரு நபரினுடைய ப்ரொஃபைலை காமிச்சு இவர் திமுக காரர்னு சொல்றாங்க.
ஓ.
இந்த நபருக்கு திமுக தரப்பிலிருந்து, அதாவது நான் கூட ஒரு அமைச்சரோட போட்டோ எடுத்துக்கொள்ளலாம், வேற ஒரு சாதாரணப்பட்ட நபர் கூட போய் சந்தித்து ஒரு போட்டோ எடுத்துக்கொள்ளலாம்.
ம்.
அதுவும் ஒரு கட்சியின் பொறுப்பில் இருப்பதும் வேறு. ஆனால் இவர்கள் பொறுப்பில் இருக்கிறார் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கான எந்த அவர்கள் காட்டுகிற ஆதாரம் என்பது வேறொரு ஞானசேகரனுடைய வீடியோ, அதாவது பிரசுரம்.
ஓ.
அந்த நபர் தன்னுடைய இதை வந்து சொல்றாரு, தன்னுடைய கன்சர்னை, நான் தான் உண்மையிலே அந்த ஞானசேகரன், யாரு இந்த துண்டு பிரசுரத்தில் நீங்கள் காட்டுகிற ஞானசேகரன் நான் தான், எனக்கும் அந்த விஷயத்துக்கும் சம்பந்தம் இல்லை அப்படின்னு சொல்றாரு.
ம். ஓ.
அப்ப நான் என்ன சொல்றேன்னா, ஒரு குற்றம் நடக்குது, அந்த குற்றத்துக்கான அடுத்தடுத்த இன்வெஸ்டிகேஷன் சரியா நடக்குது. இதுக்கு மேல சட்டம் ஒழுங்கை சரிப்படுத்துவதற்கு உலகத்திலேயே எந்த அரசாலும் முடியாது. ஆனா இவனுங்க இந்த சங்கி பசங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, இந்த நிகழ்வு வந்துச்சா சரி, இதை வச்சு நாம ஒரு புது அஜெண்டாவா பண்ணுவோம், இந்த அரசுக்கு ஒரு நெருக்கடியை கொடுப்போம் அப்படிங்கிறது ஒண்ணு.
ம். ம்.
இன்னொன்னு நல்லா புரிஞ்சுக்கங்க, இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஒரு கட்சி பில்லர் மாதிரி திடகாத்திரமா இருக்கு, எதிர்த்து சண்டை போடுவதற்கு எதிராக இருக்கக்கூடிய அதிமுகங்கிற கட்சி பிரிந்து கிடக்கிறது, அல்லது பாஜக என்கிற ஒரு சதி கும்பலால் திட்டமிட்டு பிரிக்கப்பட்டிருக்கிறது. இதை நல்லா புரிஞ்சுக்கணும்.
ம்.
இன்னைக்கும் நீங்க மெயின் அதிமுகன்னு சொல்ற எடப்பாடி அதிமுக கையில இருக்கக்கூடிய அந்த இரட்டை இலை சின்னத்தை எந்த நேரத்திலும் விழுங்குவதற்கு பாஜகவால் முடியுங்கிற ஒரு பாதுகாப்பற்ற நிலை. ஓபிஎஸ் அடிமையாக மிரட்டி பாஜக பக்கம் பணிய வைக்கப்பட்டிருக்கிறார். டிடிவி தினகரன் அவருக்கே விருப்பம் இல்லாவிட்டாலும் கூட அந்த கூட்டணியில் நெருங்கி இருக்க வேண்டிய நிர்பந்தத்திற்குள்ளாகி இருக்கிறார். சரிங்களா?
ம்.
இப்படி ஒரு ஒருத்தரையும் பிரிச்சு பிரிச்சு தின்னுகிட்டு இருக்குது இந்த பாஜக. இவ்வளவு பெரிய அராஜகத்தை நேரடியாக அரசியல் களத்தில நிகழ்த்திக்கிட்டு என்ன பண்றாங்க?
ஓ.
எதிர்பக்கமா யார் எதிரியாக இருப்பது, நான் தான் உண்மையான எதிரி அப்படின்னு காட்டணும். அதிமுகவுக்கு அந்த வலு இல்லை, நாங்கள் தான் இனிமேல் அப்படின்னு சொல்லணும்னா அதுக்கு எதிராக பெரிய சவால் விடுகிற நபராக இன்னைக்கு விஜய் வந்து நிற்கிறார்.
சரி.
நீங்க சீமான் இவ்வளவு நாளும் கத்திக்கிட்டு இருந்தாரு, அவர் ஒரே நாளில் ஒரு நாள் இரவில் ஒட்டு மொத்தமா கடை காலியானது மாதிரி கூண்டோடு விஜய் பக்கம் வந்தாங்க, மாற்று கட்சிகளுக்கு போயிட்டாங்க. அப்போ விஜய் கடை காலியாகி, சாரி சீமானுடைய கடை காலியாகி விட்டது. இப்போ விஜய் இல்ல, நாங்க தான் உண்மையான எதிரின்னு நிரூபிக்க வேண்டிய தன்னைத்தானே சாட்டையில் அடித்து அல்லது நெருப்பில் மிதித்து அல்லது மண்ணில் உருண்டு புரண்டு தங்களை தாங்களே நாங்கள் தான் உண்மையான எதிரின்னு சொல்லி மண் சோறு சாப்பிட்டு அங்க பிரதர்சனம் செய்து எங்க அம்மா சத்தியமா நான் ரவுடி தான் அப்படின்னு சொல்லி வண்டியில ஏற வேண்டிய கட்டாயம் இவர்களுக்கு இருக்குது.
ம் ம் ம்
இப்ப புரிஞ்சுக்கங்க, இந்த சாட்டை அடிக்கு பின்னாடி இருக்குது.
புரியுது.
நான் என்ன சொல்றேன்னா, சாட்டை அடிச்சா தன்னைத்தானே ஒருவன் சாட்டையாக அடித்துக் கொண்டால் மக்கள் காசு போடுவார்கள், ஆனா ஓட்டு போட மாட்டாங்க. நல்லா புரிஞ்சுக்கணும். இவர்கள் என்ன கனவுல வர்றாங்கன்னா, நாங்க சாட்டையில அடிச்சிருக்கோம் உங்களுக்காக, எங்களுக்கு ஓட்டு போட்டுருங்க, என்னடா திட்டம் பண்ணீங்க அப்படின்னு சொன்னா உங்களுக்கு நாங்க நீட்டை கொண்டாந்துருக்கிறோம், 10.5% இடஒதுக்கீட்டை வச்சு கட்டி இருக்கிறோம், இந்த மெட்ரோ ரயில் திட்டத்துக்கு காசு கொடுக்காம உங்களை வஞ்சிச்சிருக்கிறோம், உங்களுக்கு இப்ப இயற்கை பேரிடர் வரும்போது உள்ள எந்த காசும் கொடுக்கறது இல்ல, ஜிஎஸ்டிய பாப்கார்ன் முதற்கொண்டு எல்லாத்துக்கும் உயர்த்தி இருக்கிறோம், மின் என்ன வலிந்து மின் அதாவது உதய மின் திட்டம் மாதிரியான மோசமான திட்டங்களில் உங்க அரசு திணிச்சிருக்கிறோம். அது போக இன்னும் இந்த டங்ஸ்டன் திட்டத்தை கொண்டாந்து திணிச்சு உங்களுடைய இயற்கை வளங்களை எல்லாம் சூறையாடுவதற்கு நாங்கள் வந்து நிற்கிறோம்.
ம்
இதை தவிர இந்த பாஜக எதை சாதித்திருக்கிறது?
ம் ம்
ஒரு மக்களுக்கு நேரடியாக வந்து கொடுக்கிற 1000 ரூபா வர்றதுக்காக ஏதாவது ஒரு வழி உண்டா? ஒன்றிய அரசுல இருந்து சிலிண்டர் 300, 350 ரூபா, 400 ரூபா வித்துட்டு இருந்த சிலிண்டருடைய விலையை டபுள் பங்கு ஆக்கியதை தவிர இந்த பாஜக செய்தது பெண்களுக்காக என்ன?
ம்.
கல்வியில் அந்த மும்மொழி கொள்கை, பிஎம் ஸ்ரீ பள்ளிகள்ங்கிற மூலமா பண்டை வந்து நிறுத்தி வைப்பது, ஆசிரியர்களுக்கு கொடுக்க வேண்டிய பணத்தை நிறுத்தி வைத்து 13,000 ஆசிரியர்களுக்கு பணம் இல்லாமல் சம்பளம் போடுவதற்கு வழி இல்லாமல் செய்வது, இந்த மாதிரி தமிழர்களை வஞ்சிக்கிறது. அப்ப அதனால நான் என்ன சொல்றேன்னா, சாட்டையில் அடித்தால் காசு போடலாம், ஓட்டு போட முடியாது. இது வந்து மக்கள் இன்னைக்கு நீங்க வந்து அந்த எதிர்வினை ஆற்ற வேண்டிய, அதாவது இந்த கோமாளிக்கு, இந்த அரசியல் கோமாளிக்கு எதிர்வினை ஆற்ற வேண்டிய ஒரு தருணம்.
இல்ல சார், அவரு மெயினா என்ன சொல்ல வர்றாருன்னா, இப்படி ஒரு பாலியல் அத்துமீறல் நடந்து விட்டது, அதுவும் திமுக பிரமுகரால் நடந்து விட்டது, அதெல்லாம் நான் சாட்டையில் அடித்துக் கொள்கிறேங்கிற ஒரு பிம்பத்தை சொல்றாரு. அந்த விமர்சனம் கொஞ்சம் கூட உண்மை இல்ல.
இல்ல, முதல்ல ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கங்க. மணிப்பூர்ல பெண்கள் நிர்வாணமாக அழைத்து செல்லப்பட்டார்கள். அதுக்கு பின்னாடி என்ன நடந்துச்சு அப்படின்னு சொன்னா, அங்க இருக்கக்கூடிய பாஜக அரசு, அந்த முதல்வர் தலைமையிலான அவர்கள் கட்சியிலிருந்து எல்லாமுமே முழு ஆதரவை போராட்டக்காரர்களுக்கு, வன்முறையாளர்களுக்கு ஆதரவா கட்சி நின்னுச்சு. பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு ஆதரவா இல்ல. நல்லா புரிஞ்சுக்கணும். குக்கி இன மக்கள் பாதிக்கப்பட்டவர்கள், மெய்த்தி இன மக்கள் வந்து அடிக்கிறாங்க. ஆள்கிறவர் மெய்த்தி, அவர் பாஜகவை சேர்ந்தவர். முழுக்க முழுக்க பாஜக இந்த மெய்த்திகளை, அதுவும் இந்த வன்முறையாளர்களை, முழுக்க எல்லா மெய்த்திகளையும் நம்ம சொல்ல வேண்டாம். இப்ப வன்முறையாளர்களை பாதுகாக்கவும் அவர்களை கட்டவிழ்த்து விடவும் செஞ்சுச்சு. அப்படி இங்க நடந்துச்சா? அப்படிப்பட்ட ஒரு கொடூரத்தை இங்க அரங்கேற்றுவதற்கு இங்க இடம் இருந்ததா? இந்த பாஜக மாநிலத்திலே இது மட்டும் இல்லாம இந்த எதனா 2000 குஜராத் வன்முறைகள் நடந்துச்சு இல்லையா? பில்கிஸ் பானு குற்றவாளிகள் வெளியில வராங்கங்க, லட்டு கொடுத்து கொண்டாடுறாங்க. எவ்வளவு பெரிய ஒரு கேவலமான நடவடிக்கை. நீங்க குற்றவாளிகள் குற்றம் பிரச்சனையிலிருந்து வரும்போது அவர்கள் வெட்கப்படுவாங்க, ஐயையோ நாம இவ்வளவு ஒரு கேவலத்தை செஞ்சிருக்கோமே, வயிற்றில் கர்ப்பிணியாக இருக்கிற பெண்ணை ஒருத்தியை நாம வந்து இப்படி வல்லுறவுக்கு உள்ளாக்கியிருக்கோம், அவ குழந்தைய அவ கண் முன்னாடியே கொன்றுக்கிறோம், எவ்வளவோ கொடுமைகளை செஞ்சிருக்கோம், வெளியில சொல்ல முடியாதுன்னு அசிங்கப்படுவாங்க. ஆனா அந்த சங்கிகள் என்ன பண்றான், இதை ஒரு தன்னுடைய அடையாளமாக பெருமிதமாக, இது இந்த மாதிரி கேவலங்க நடந்துச்சா? காஷ்மீர்ல ஒரு சின்ன பொண்ணு, 11 வயசு பொண்ணு, அந்த பொண்ணு விளையாண்டுட்டு இருந்ததை காணல. எங்கன்னு பார்த்தா பூசாரி முதற்கொண்டு, கோயில் பூசாரி முதற்கொண்டு 8 பேர் சேர்ந்து 11 நாள் அந்த பெண்ணை வச்சு கற்பழிக்கிறாங்க அந்த குழந்தைய. அந்த குழந்தை மேல கேஸ் எடுக்கிறதுக்கே முதல்ல தயங்குறாங்க. அந்த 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 குற்றவாளிகள் மேல கேஸ் எடுக்கிறதுக்கே தயங்குறாங்க. கேஸ் எடுக்கவே இல்லை. நாம் நல்லா புரிஞ்சுக்கங்க, அந்த சம்பவங்களுக்கும் இந்த சம்பவங்களுக்கும் உள்ள இடைவெளி, இது நடந்து 5 மணி நேரத்தில் எல்லாமே ப்ராசஸ் முடிஞ்சிருச்சு. யார் குற்றவாளி? அந்த பொண்ணு இவனை தான் குற்றவாளின்னு சொல்லுது. சொன்ன குற்றவாளியை பிடிச்சி உள்ள வச்சாச்சு. அவனுக்கு எல்லாமே செஞ்சு எல்லா விஷயங்களும் தடதடம் நடக்குது. இந்த கேஸை எடுக்கவா எடுக்க வேண்டாமான்னு சொல்லி இழுத்து இழுத்து அந்த வீடியோக்கள் எல்லாம் வெளியில வந்ததுக்கு அப்புறம் வழி இல்லாமல் அந்த விஷயம் இந்தியாவை நாறியதற்கு பிற்பாடு இந்த பிஜேபி அதுவும் முழுசா நடவடிக்கை எடுக்கல. 8 பேர் மேல அவங்க 6 பேர் மேல நடவடிக்கை எடுத்தாங்க. இப்ப எதுக்கு சொல்ல வரேன்னா, வன்முறையாளர்களுக்கு ஆதரவாக முழுவதுமாக இயங்கக்கூடிய இந்த கூட்டம்.
என்ன
இதோட நான் ஒருத்தர் வந்து சாட்டை அடித்துக் கொள்வதை நான் என்ன சொல்றேன், பிஜேபி செய்கிற இந்த இந்தியா முழுவதும் நடத்தி கொண்டிருக்கிற இந்த அராஜக அரசியலை, பெண்களுக்கு எதிரான வன்முறைகளை எதிர்த்து ஒரு நபரை அடிக்கிறதா இருந்தா ஒட்டுமொத்த மக்களும் சேர்ந்து இந்த annamalai யை அடிக்கிறாங்க, சாட்டையால் நாம அடிக்கணும். நான் என்ன சொல்றேன், ஏண்டா நீ இந்த அரசுக்கு எதிராக, அதுவும் சம்பந்தமா ஒரு நிகழ்வு, அது ஒரு குற்றவாளி செஞ்ச ஒரு குற்ற செயல், அந்த குற்ற செயலுக்கு அவனை தூக்கி உள்ள போட்டாச்சு, சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு.
ம்.
நீ அதுக்கு சண்டை போடுவ, அதுக்கு சாட்டையால் அடிப்பன்னா திட்டமிட்டு பாஜக நடத்திய வன்முறைகளுக்கு எத்தனை முறை உங்களையும் உங்களுடைய ஆட்சியாளர்களையும் உங்களுடைய பிரதிநிதிகளையும் அடிக்கணும். நான் அதான் சொல்றேன், உண்மையிலேயே மக்கள் செய்ய வேண்டிய வேலையை தன்னைத்தானே செய்து கொண்டு ஏமாற்றுகிற வேலை இந்த பாஜக annamalai செய்கிறார். மக்கள் வந்து இந்த அயோக்கியத்தனத்தை பார்த்துக்கிட்டே இருக்காங்க.
ம்.
எப்போதும் பெண்கள் விஷயத்தில் அத்துமீறி இருக்கிற, இன்னும் கூடுதலா சொல்றேங்க, இந்த நபருக்கு பெண்கள் மேல் ஏதாவது மரியாதை இருந்தால் லாவண்யாங்கிற ஒரு பொண்ணு மதமாற்றம் செய்யப்பட்டது அப்படின்னு சொல்லி அது தன்னுடைய பர்சனல் பிரச்சனைக்காக தற்கொலை செய்து கொண்டதை மதமாற்றத்தினால் தான் தற்கொலை நடந்ததுன்னு சொல்லி திரித்தது யார்? அந்த பொண்ணோட வீடியோவை வெட்டி ஒட்டி வேற எதுக்கோ சாப்பிட்டியாமான்னு கேட்ட இதுக்கு ஆமான்னு சொன்னதை தூக்கி தற்கொலை பண்ணியான்னு கேட்டு ஒட்டி, அதாவது மதம் மாட்டினாங்களான்னு கேட்டு ஒட்டி இவ்வளத்தையும் செஞ்சு அந்த வீடியோவும் வெளியிட்டாப்லையே.
ம். ம்.
இதையெல்லாம் இந்த வேலையெல்லாம் செய்தது யார்? ஒரு பெண்ணுடைய ரகசியங்களை சொல்லக்கூடாது, அதுவும் மைனர் பொண்ணு, எல்லாத்தையும் வெளியிட்ட ஒரு நபர் இன்னைக்கு நாங்க பெண்களுக்காக சாட்டையில அடிச்சுக்கணும்னு சொன்னா, ஒருவர் தன் தனிநபர் வீட்டுக்குள்ளேயும் போய் செல்போனை வச்சு அவன் என்ன பண்றான், அவன் பூஜை அறையில என்ன பண்ணிட்டு இருக்கான், யாரோட என்ன பண்றான்னு சொல்லி பெண்களை வைத்து கேவலமாக வீடியோ எடுத்த நபர்.
ம்.
அப்போ தன்னுடைய சொந்த லாபத்துக்காக சொந்த கட்சிக்காரனை போட்டு தள்ளுவதற்கு, அவரை வந்து காலி பண்ணுவதற்கு பெண்களை வைத்து நாடகமாடி அவரை வந்து காலி செய்த ஒரு நபர். இவருக்கு என்ன பெண்கள் பற்றி பேசுவதற்கு தகுதி இருக்கு? இன்னும் கூடுதலா இவர்கள் கட்சிக்காரர்கள் எந்த மாதிரி எல்லாம் கெட்ட வார்த்தைகளை பேசி கொண்டார்கள், அதுக்கு எதிராக இந்த கட்சி என்ன நடவடிக்கை எடுத்துச்சு? சமரசம் பண்றோங்கிற பேர்ல பெண்கள் ரெண்டு பேரையும் கை கொடுத்து அனுப்பி விட்டாங்க.
ம்.
இதை விட வக்கரமா மோசமா ஒரு கட்சிக்குள்ள நடக்க முடியுமா?
ம்.
நான் என்ன சொல்றேன், நீ இத்தனை நாளும் இந்த கட்சிக்குள்ள உங்க கட்சி தனிப்பட்ட முறையில் செய்த வன்முறைகளை விட்டுருவோம். அந்த annamalaiங்கிற நபர் இந்த தலைவராக வந்ததுக்கு பிற்பாடு நடந்த கட்சிக்குள் நடந்த அத்தனை பெண்கள் சார்ந்த இழிவுகளுக்கும் அயோக்கியத்தனங்களுக்கும் தன்னைத்தானே தண்டித்துக் கொள்கிறார். அது தப்பு கிடையாது. உண்மையிலே நாம தான் அவரை அடிக்கணும், அதுக்கு பதிலாக அவர் தன்னை தண்டித்துக் கொள்கிறார்னு நம்ம எடுத்துக்கலாம்.
ஓகே, இது ஒரு விமர்சனமா எடுத்துக்கூட கடைசியில அவர் அடித்துக்கிட்டதே அவர் கட்சிக்கார செய்யக்கூடிய அத்துமீறலுக்கான நீங்க ஒரு விமர்சனம் வச்சுக்குவீங்க. அப்படியே மக்கள் மேடைக்கு விட்டு
ஒரே ஒரு விஷயங்க, இந்த நபர் பெண்கள் மேல் நல்ல மரியாதை உள்ளவராக இருந்தால் அவர் என்ன பேசுறாரு? நான் வந்து அதாவது கட்சிக்குள்ள அந்த பொறுப்பு தலைவராக பொறுப்பேற்ற உடனேயே நான் ரூமுக்கெல்லாம் கதவுல கண்ணாடி கதவு போட்டுட்டேன்னு சொல்றாரு.
அதோட பொருள் என்ன? இவ்வளவு நாள் நாங்க கண்ணாடி கதவு இல்லாம உள்ளுக்குள்ள நாங்க ஜல்சா பண்ணிட்டு இருந்தோம்னு பொருள். இப்படி ஒரு காஜியான கட்சிய இன்னொன்னு, நீ கண்ணாடி கதவு போட்டுக்கொண்டாய் போட்டுக்கொண்டிருக்கிறாய் அப்படின்னு சொல்றதே உன் மீது நம்பிக்கையற்ற, உன்னுடைய ஒழுக்கத்தின் மீது நம்பிக்கையற்றது தானே, சரிங்களா? இது வந்து பாதுகாப்பு இல்லை. உங்களுடைய கட்சிக்குள் இவ்வளவு மோசம் நடந்து கொண்டிருக்கிறது, இப்போதும் நடக்கிறது. அவ்வளவு பாலியல் குற்றச்சாட்டுகள் பெண்கள் பற்றி வந்திருக்குது, எந்த நடவடிக்கையும் இல்லை. நீங்களும் அந்த குற்றங்களில் பங்கெடுத்திருக்கிறீர்கள். ஆடியோ வீடியோ எல்லாத்துக்கும் பொறுப்பாளி நீங்கள். அதனால நீங்க உங்களை அடிச்சுக்கிறது தப்பே கிடையாது. அந்த வேலை மக்களுக்கு மிச்சம் அப்படின்னு தான் நாங்க நினைக்கிறோம்.
ஓகே, கடுமையான விமர்சனங்களை காத்திரமாக முன் வச்சிருக்கிறீங்க. அப்படியே மக்கள் பார்வைக்கு விட்டுவிடுகிறேன். விவாதத்தோட அறக்களத்துக்கு நேரம் ஒதுக்கிறோம். நன்றி.
நன்றி.